பெரிய நன்றியை தான் சொல்லணும். என்ன சொன்ன, இப்படி ஒரு உறவுகள் கிடைக்கிறது கஷ்டம். அந்த நாளை வந்து ஞாபகப்படுத்தி எங்களுக்கு என்று சொல்லி மினக்கடினம் இல்லை, அது வந்து பெரிய ஒரு விஷயம்.
வணக்கம், நாங்கள் MR Surprise Giftலேருந்து வரோம். உங்களுக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லி எங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. முதல்ல உங்களோட பேரை சொல்லுங்க, அப்புறம் இது யாருன்னு சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம்.
உஷாநந்தினி.
சானந்தினி, ஓகே. உங்களுடைய பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்கு சர்ப்ரைஸாக கேக் அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
தம்பியார்.
தம்பின்ற பேர்?
ரஞ்சித் குமார்.
எங்கே இருக்கிற?
லண்டன்ல.
வேற யாரா இருக்கும்? உங்களுக்காக பார்த்து பார்த்து ஒரு சில கிஃப்டை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இந்த பிறந்த நாளில் வந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கிறதோட தங்களோட கிஃப்டை வந்து நீங்கள் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. என்ன சொல்ற, எந்த ஒரு பர்த்டே விட இந்த ஒரு பர்த்டே வந்து அவங்கள நினைவுபடுத்தக்கூடியமா இருக்கணுன்றக்காக இந்த கிஃப்டை வந்து ஒழுங்கு செஞ்சிருக்கிறாங்க. வடிவா யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக உங்களோட பாசம் வச்சு உங்களுக்காகவே எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. யோசிச்சு சொல்லுங்க.
தம்பியும் தங்கச்சியும் தான். தங்கச்சி சேர் ரேவதி கனடாவில் இருக்கிறா.
அவங்கள தவிர வேற யாரா இருக்கும்?
இல்லை, எனக்கு ரெண்டு பேரும் தான்.
வேற யாருமே இல்லையா?
இல்லை.
உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உங்களுடைய அறிமுகமான ஆட்களாக இருக்கலாம், சில உங்களுடைய கணவராக கூட இருக்கலாம்.
அது நம்பக்கூடிய விஷயம் இல்லை.
நீங்க தான் கண்டுபிடிக்கணும் இந்த இடத்துல உங்களுக்காக யாரை அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி. உங்களை சந்தோஷப்படுத்தணும்ன்றக்க தான் அனுப்பி இருக்கிறாங்க இவ்வளவு கிஃப்டையும் பார்த்து பார்த்து.
தம்பி, தம்பிൻ്റെ வைஃப், மற்ற தங்கச்சி இவ்வளோ இருந்தா.
தம்பின்ற ஒய்ஃபின்ற பேர்?
சிந்துஜா.
அந்த பேர்ல இருந்தும் வேற இல்லையே. வேற யாரா இருக்கும்? ஸ்ரீலங்காவில இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
ஸ்ரீலங்கால இருந்து வந்தால், ஸ்ரீலங்கால இருந்து மாமி, ஸ்ரீலங்கால இருந்து மாமி சான்ஸ் இல்லையே. என்ன இப்படி சொல்லி போட்டீங்க?
சரி, மாமின்னு சொல்லிட்டீங்க. மாமின்ற பேரையும் சொல்லுங்களேன், நான் உங்களை ஆண்டு பார்ப்போம்.
உஷா.
இல்ல, வேற யாரா இருக்கும்?
சில நேரம் பேர் ரஞ்சேதர் ராகில நான் வெற்றிய பேரையும் சொல்லி விடுவோம். என்ன எல்லாரையும் கேட்குறீங்களோ இல்லோ, இப்போ இந்த கடைசி மட்டும் அவரோட இல்லை இருக்கும்.
சரி, நீங்க எல்லாரையுமே சொல்லிட்டு போறீங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்த கிஃப்டை பார்ப்போம்.
நன்றி.
என்னவா இருக்கும்?
காசு.
சரி, காசுன்னு சொல்றீங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் காசு தான்னு சொல்லி?
என்னண்டா தொட்டு பார்க்க கொஞ்சம்
சில வேளை என்வெலப் கவர்ல வந்து கடிதம் கூட வரலாம் தானே, இல்லையா?
சிரிக்காது பழைய காலம், இப்போ காசு தான் இருக்கு.
சரி, உங்களுக்காக காசு தான் வந்திருக்குது. ஆனா எவ்வளவு வந்திருக்குமான்னு யோசிக்கிறீங்க? சரி, ஓபன் பண்ணி பார்த்து கொண்டு சொல்லுங்க எவ்வளவு இருக்குமென்னு சொல்லி.
500 ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
ஓகே, நீங்க அவ்வளோத்துக்கு எதிர்பார்க்குறீங்க. சரி, ஓபன் பண்ணி பாருங்க எவ்வளவு இருக்குன்னு சொல்லி.
அப்படி தெரியலையேன்னு சொன்னா அந்த இதை அனுப்பினவர் இருக்கிறாரല്ലോ, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போம்.
நானே தான் பவுன்ஸில் வரும், பவுன்ஸில் ஏறிலையே பார்த்தீங்களே.
சரி, நீங்க சொன்ன மாதிரி 500 ரூபா தான் வந்திருக்குது. எங்களுக்கே இப்ப டவுட்டா இருக்கு. நீங்க சரியா சொல்றபடியா சில வேலை கிஃப்ட் அனுப்பினாக்கள் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டாங்க போல, நாங்க கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறோம் மாதிரி.
இல்லை இல்லை, அப்படி சொல்லியில கேட்டுக்கொண்டிருந்தவங்க அக்கௌண்ட் நம்பர் கேட்டவங்க,
யார் கேட்டாங்க?
தம்பியும் கேட்டது தங்கச்சியும் கேட்டது. ஆனால் தங்கச்சியின் கிஃப்ட் வந்துட்டுது.
ஓகே,
தங்கச்சிட்ட கிஃப்ட் நேரத்திலேயே உங்களுக்கு முன்னாலேயே கொடுத்துருவேன். ஏன்னா அதே மாதிரி தம்பியை பார்க்கறதுக்கு வீட்டு சகோதரங்கள் இந்த எவ்வளோ நன்றி சார்.
நன்றி. இது தெரியுமா 1000 ரூபா.
சரி, ஓகே, சரி. இப்ப உங்களுக்காக ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கிஃப்டா காசு அனுப்பியிருக்கிறாங்க. சரி, இதுல ஒரு கிஃப்ட் வந்து நாங்க கொண்டு வந்திருக்கிறோம், ஒரு கிஃப்ட் வந்து உங்களோட கணவரோட வந்திருக்குது. சரி, இப்ப நாங்க கொண்டு வந்த கிஃப்டா தொடர்ச்சியா பார்ப்போம். யாரா இருக்கும்?
தம்பி தான்.
வேற யாரா இருக்கும்? சரி, உங்களோட படிச்சாக்கள் இல்லை உங்களோட பழகினாக்கள், உங்களோட இந்த கிராமத்திலே உங்களோட பிரான்ஸ்ல உங்களுக்கு தெரிஞ்ச அறிமுகமானாக்களா இருந்தா யாரா இருக்கும்?
இல்லை, ஃப்ரான்ஸில் தெரிஞ்சாக்கள் ஒருத்தர் எல்லாருமே செப்பரேஷன் யோசிச்சு கொண்டு நின்ட்டவியால் எல்லாட்ட முகத்தையும் பார்த்தேன் நான், ஒருத்தரும் இல்லை.
சில வேளை இந்த இடத்துக்கு வராமல் உங்களுக்கு முக்கியமா வேண்டப்பட்ட ஆக்கள் கூட அனுப்பி இருக்கலாம் தானே.
சரியா?
முகம் அறியாம தங்களை வந்து இந்த இடத்துல தாங்கள் வர இயலாது, ஆனா தங்கள் பர்த்டேல வந்து உங்களை சந்தோஷப்படுத்தணும்ன்றக்காக கூட அனுப்பியிருக்கலாம் இல்ல இல்லையா?
இல்லையே, அப்படியெல்லாம் சான்ஸ் இல்லை. தம்பி தான்.
சரி, உங்களுக்கு அடுத்ததா உங்களுக்கு பர்த்டே கேக் வந்திருக்குது. பர்த்டே கேக்கை பார்த்து கொண்டு யோசிப்போம் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
ம் ஓகேயா,
சரி, உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே அக்கான்னு சொல்லி ஒரு கேக் வந்திருக்குது.
நன்றி.
இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
தம்பி தம்பி
என் தம்பி மட்டும்தான் அக்காண்டு கூப்பிடணுமா? இல்ல தானே,
ஒரு தம்பி தான்.
தங்கச்சியா கூட இருக்கலாம் தானே அக்காண்டு கூப்பிடக்கூடிய உறவுன்னு சொல்லிக்க.
தங்கச்சி பெரிய மொய் பணம் வச்சுட்டா இல்லை, சான்ஸ் இல்லை. இப்போ ஒரு மொய் பணம் வைக்கல என்ன சொல்லலாம்.
சரி, கடைசியா சொல்லுங்க. நீங்க இவ்வளவு நேரம் நிறைய பேரை சொன்னீங்க. இப்ப இவ்வளவு நேரம் நீங்க சொன்ன ஆட்களுக்குள்ள ஒரு ஆள் அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்?
தம்பி தம்பி தான் ரஜித்குமார்.
அவர் மட்டும்தான் அனுப்பியிருப்பாரா?
ம்
சரி, இந்த கிஃப்ட் எங்க இருந்து வந்தேன்னு சொல்லி பார்த்தா லண்டன்ல இருந்து உங்களுடைய தம்பின்ற வைஃப் தான் வந்து அனுப்பி இருக்கிறாங்க, சிந்திய.
நான் சொன்னேன் நானுங்களே அப்படி.
நீங்க ஆனா கடைசியில தம்பிய சொன்னீங்க. ஆனா தம்பின்ற குடும்பம் சார்பா அவங்க தான் எங்களை வந்து இந்த கிஃப்டை வந்து ஒழுங்கமைச்சு அனுப்பி இருக்கிறாங்க. இந்த பிறந்த நாள்ல வந்து நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் வந்து உங்களுக்கு அள்ளி தெளிக்கணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. எதிர்பாராம நீங்க என்ன சொல்ற, இவ்வளவு நாள் பர்த்டேயும் விட இந்த பர்த்டே வந்து உங்களுக்கு ஸ்பெஷலா இருக்கணும்னு எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி?
இல்லை இல்லை, உண்மையாக நினைக்கல.
சந்தோஷமா உங்களுக்கு?
பின்ன என்ன, பெரிய
சரி, உங்களுக்கு நிறைய காசு நிறைய கேக்குன்னு சொல்லி எல்லாமே வந்திருக்கு இந்த பர்த்டேக்கு. சரி, இவ்வளோத்தையும் அனுப்பின உங்களுடைய தங்க மச்சாளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? தம்பிக்கும் தம்பின குடும்ப வைஃபுக்கும் வந்து குடும்பத்தினருக்கும் வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
பெரிய நன்றியை தான் சொல்லணும். என்ன சொன்ன, இப்படி ஒரு உறவுகள் கிடைக்கிறது கஷ்டம். அந்த நாளை வந்து ஞாபகப்படுத்தி எங்களுக்கு என்று சொல்லி மினக்கடினம் இல்லை, அது வந்து பெரிய ஒரு விஷயம்.
சரி, உங்களுக்காக தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தங்களுடைய சந்தோஷத்தையும் தங்களுடைய வாழ்த்தையும் வந்து எங்களோட உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க.
ம். அது
இந்த பிறந்த நாள்ல வந்து நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி இதே போல காலந்தூரம் நீங்க நீடூழி குடும்பத்தோட சந்தோஷமா வாழணும்னு சொல்லி உங்களுடைய தம்பி தங்கச்சி உங்களுடைய மச்சால் சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி.
நன்றி.
ஆனந்தம் ஆனந்தம் பொங்கும் வீடு, அன்பு செல்வம் நெஞ்சில் வந்து தங்கும் வீடு. ஆனந்தம் ஆனந்தம் பொங்கும் வீடு, அன்பு செல்வம் நெஞ்சில் வந்து தங்கும் வீடு. கண்ணின் கண்ணாக கவிதை பூவாக மண்ணில் வாழ்வோமே வா. வாழ்வில் எல்லோரும் நேசம் கொண்டாடி வாழ்வோம் எப்போதும் வா வா, வா.
Thanks for watching, like, subscribe.
உனக்காகவே.